முருகன் நிர்வாணமெய்திய நாள்தான் ஐப்பசி அமாவாசை நாள். இந்த நாளைத் தொடர்ந்து அடுத்த ஆறு நாட்களுக்கு என்று ஆக மொத்தத்தில் ஏழு நாட்களுக்கு முருகனைக் காண மக்கள் சாரி சாரியாக வந்து தீப வழிபாடு செய்தனர். முருகன் அக்னிதேவன் அல்லவா? அதனால்தான் தீப வழிபாடு. முருகன் நிர்வாணமெய்திய அமாவாசை நாளைத் தொடர்ந்து வரும் முதல் திதியிலிருந்து ஆறாம் திதி வரை விரதமிருந்து ஒளி வழிபாடு செய்து ஆறாம் திதியன்று முருகனை ஜீவசமாதி செய்தனர். ஆறு என்பது முருகனை குறிக்கும் எண்ணல்லவா? முருகன் ஜீவசமாதி அடைந்த அந்த நாளைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் முருகன் நிர்வாணமெய்திய ஐப்பசி அமாவாசை நாளை தீப ஒளி திருநாளாகவும், அதாவது தீபாவளியாகவும், அதைத் தொடர்ந்து வரும் ஆறு நாட்களுக்கு தமிழர் மேற்கொண்ட ஆறு திதி விரத வழிபாட்டைத்தான் சஷ்டி விரதம் என்றான் பிராமணன். இங்கு சஷ்டி என்பது முருகனை ஜீவசமாதி செய்த சட்டியை குறிக்கிறது. இந்த சட்டி விரதத்தை எப்படி கடைபிடித்தோம்? சஷ்டி விரதம் தொடங்குவதற்கு முந்தைய நாளில் பூசை அறையில் அருமுனை நட்சத்திர மாக்கோலமிடுங்கள். அன்றே அருமுனை நட்சத்திரத்தின் மத்தியில் சற்று பெரிய அகல் விளக்கை ஏற்றுங்கள். பிறகு அடுத்த நாளாகிய சஷ்டி விரதத்தின் முதல் நாளில் முருகன் உருவத்தை நோக்கியுள்ள நட்சத்திர முகத்தில் முதல் விளக்கு வையுங்கள். பிறகு வலப்புறமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முகத்திலும் ஒவ்வொரு விளக்காக ஏற்றுங்கள். இவ்வாறாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்கு என்று ஏற்றிய பின் சஷ்டி விரதத்தின் ஆறாம் நாளில் நட்சத்திரத்தின் ஆறு முனைகளிலும் நட்சத்திரத்தின் மத்தியிலுமாக மொத்தம் ஏழு விளக்குகள் எரியும். இந்த ஏழு நாட்களும் ஏற்றப்படும் விளக்குகளை ஏற்றிய நேரத்திலிருந்து விரதம் முடியும் வரை அணையாமலும் காக்க வேண்டும். எட்டாம் நாள் விரதம் இருக்காமல் மாலை ஆறு மணிக்கு மேற்கொள்ளும் வழிபாட்டிற்கு பிறகு விளக்குகளை நீக்கி வழிபாட்டை முடித்துக் கொள்ளலாம். இதுதான் விளக்கேற்றும் முறை. தலை முழுகுதலோ, புத்தாடை அணிதலோ, இனிப்பு உண்ணலோ, மாமிசம் உண்ணலோ, பட்டாசு வெடித்தலோ இந்த ஏழு நாட்களிலும் கூடாது. இவற்றை செய்ய வேண்டிய நாட்கள் நரகாசூரன் எனும் பரசுராமன் தமிழரால் வதம் செய்யப்பட்டதை கொண்டாடும் டிசம்பர் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய மூன்று நாட்கள் மட்டும்தான்.
முருகா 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 குமரா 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 அருள்வாய் அருள்வாய் என் கதிர்வேலனே.